ஐயா வண்டி இங்கே வர சொல்லுங்க, எப்படி கொண்டு வந்து வாங்கலாம்? பஸ்ஸா? முடியாது, இழுப்பாதா? சரி வேண்டாம். சரிங்க ஐயா வராரா? ரெண்டு
கோயில் சுற்றி போய் கும்பிட்றவங்க அங்கே கும்பிடுங்க. சுற்றி இருக்கிறவங்களாம்.
ஆமா, கோயில் உட்காந்துக்கலாம், லெவலில் உட்காந்துக்கலாம்.
என்னன்னு தெரியுங்க, ராஜகோபுரத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியா வந்து நாம் திருமணம் இல்லை, நேர் ரோடு.
நாங்களும் உள்ளார போயிட்டு தான் வந்தோம்.
திறக்கறக்கு என்ன வழி?
கொஞ்சம் தூரம் உள்ளார போயிட்டு அந்த
இதா.
இல்ல, அதெல்லாம் பழசு இருக்கணும். உபயோகத்தில் இல்லாதனால வச்சிருக்கணும். தீர்த்தம்ங்கிறது அதுதான் நமக்கு. அது வந்து அதுதான்.
இந்த திருமணி பாருங்க, எவ்வளோ அழகு. அப்படி அற்புதம்.
மூன்றாவது இந்த தலையாத்திரையில மூன்றாவது தலம். சங்ககிரிக்காரங்க அந்த அம்மா வந்துட்டாங்க.
இருக்காங்க ஐயா.
இல்ல, இந்த பஸ்
இருக்காங்க, இருக்காங்க. எங்க நம்மளோட வந்தாரு.
பெயர் திருக்காட்டுப்பள்ளி. ஆமா, சுவாமியோட பேரு ஆரண்யேஸ்வரர் திருக்கோயில்னு சொல்லக்கூடிய இடம் இந்த இடம்.
காலும் உடச்சு போச்சு.
தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். இந்த தீர்த்தத்துக்கு பேரு அமிர்த தீர்த்தம். அமிர்தம்னா என்னங்க?
அமிர்தம் தேன்.
அமிர்தம்னா சாவா மருந்து, அது என்றும் வாழக்கூடிய மருந்து.
சாவா மருந்து.
ஆமா, சாவா மருந்து. சாமி பேரு ஆரண்ய சுந்தரேஸ்வரர் அப்படின்னு பேருங்க. அம்பாள் பேரு அகிலாண்ட நாயகி. சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். மேற்கு நோக்கிய தலம். கோயில் சிறியது. தட்சிணாமூர்த்தி முகப்புக்கு மேல் கடல் ஒளி போன்ற ஒரு வகையான ஒளி மதிற்சுவரில் இருந்து கேட்கப்படுகிறது. உள்ளார இருக்கிற தட்சிணாமூர்த்தி கிட்ட நீங்கள் அங்கே போய் நின்னோம்னா கடல் ஒளியை போல ஒரு ஒளி கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு விருத்ராசூரனை கொன்ற பலியை தீர இந்திரன் வழிபட்ட தலம். அந்த விருத்ராசூரன் என்பவன் ஒரு சிவபக்தன்.
ஒரு சிவனடியாரையோ சிவபக்தரையோ சிவாச்சாரியாரையோ தீங்கு செய்துட்டோம்னா நமக்கு என்ன வரும்?
கதையை கேட்டு வாங்க, போய் உள்ள போய். பிரம்மகத்தி தோஷம்.
பிரம்மகத்தி. அது யாருக்கு வந்துச்சு?
அந்த ராமருக்கு வந்தது.
ராமனுக்கு வந்துச்சு.
ராமருக்கு.
ராமனை சொல்றதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணுறீங்களா?
திருவிடைமருதூர்ல அது வரகுண பாண்டியன் அவங்களுக்கும் அவனும்.
வரகுண பாண்டியனுக்கு வந்து வெளியில் வந்து வந்தது.
ஆமாம்,
ஆனால் நேரடியாக வந்தது ராமனுக்கு. ஏன் வந்துச்சு? ராவணன் ஒரு சிறந்த சிவனடியார்,
சிவபக்தர்.
சிவபக்தன். சிவனுடையார்.
சரிங்களா?
சிவபக்தர்.
அவரை கொன்ன பாவம் ராமனுக்கு வந்துடுச்சு. அதை தீர்க்கணும்னா என்ன பண்ணணுங்க? சிவலிங்கத்தை வைத்து பூசை பண்ணணும். பண்ணினா தான் போகும். நீங்கள் சிவலிங்க பூசை சிவபூசை எடுத்த அன்பர்கள் கட்டாயம் சிவலிங்கத்தை வச்சு பூசை பண்ணணும். அதாவது நம்ம குருநாதர் தீக்கை கொடுக்கும் பொழுது தெரிஞ்சு இப்போ கட்டாயமாக தினைக்கும் பண்ணணும்னு சொல்லி வாங்குறாங்க. அதற்கு 3 நாள் விதிவிலக்கு என்று சொல்லுவார்கள். நாம் இப்போ ஒரு மருந்து சாப்பிட்றோம் ஒரு வியாதிக்கு, இது என்னோட கருத்து, இதை நான் மறுக்கிறேன். அந்த 3 நாள் நம்ம விதிவிலக்குங்கிறத நான் மறுக்கிறேன். இப்போ ஒரு மருந்து சாப்பிட்றோம், இந்த மருந்து தினைக்கும் சாப்பிடலை அப்படின்னா உன்னோட வியாதி அதிகமாயிடும் அப்படின்னு சொல்கிறோம். சொன்னாக்கா அந்த மருந்து 3 நாள் சாப்பிடாம விட்டால் என்ன ஆகும்?
அது
அதிகமாக போகுது.
அதிகமாகும். இப்போ சிவபூஜை என்பது என்ன?
நம்ம வினையை நீங்கிறது
நம்மளுடைய வினையை நீக்கம் செய்யறது. இப்போ இந்த 3 நாள் செய்யக்கூடிய வினையெல்லாம் எங்கே போகும்?
சேர்ந்துடும். அதிகமாக அதிகமாக
மீண்டும் அதிகமாக சேர்ந்து போயிடும். ஆகாமியத்தில் என்ன ஆகிடுங்க?
கூடிடும்.
அதிகமாக சேர்ந்து போயிடும். அப்போ நாம் அந்த சிவபூஜை செய்யக்கூடிய காலங்களில் நான் குளிக்கிற சாப்பிடல இந்த காரணமே இருக்கக்கூடாது. நீ குளிக்கிறனாலும் திருநீரை பூசுன்னு தான் சொல்கிறாரு. அப்போ சம்பந்த பெருமான் என்ன சொல்கிறாருங்க? சுத்தம் அதாவது நீர், நீ தண்ணியே ஊற்றிக்க வேண்டாம், திருநீரை 16 இடத்துல பூசிட்டு உட்காந்து பூசையை பண்ணு.
நீர்
இல்லைங்க எனக்கு அது கூட சிரமம். சரி, எங்கேயா 3 கோடையை போட்டுக்கோ, மூலமந்திரத்தை சொல்லி 3 கோடை போட்டு சிவபூஜை பண்ணு. சிவபூஜை எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு என்ன ஆகும்?
வினை நீக்கப்படும்.
நம்மளுடைய வினை நீக்கம் பெறும். அதுக்கு அடுத்தது குருநாதருக்கு துரோகம் செய்யாமல் இருக்கலாம்.
குருநாதருடைய அருள் கிடைச்சிட்டே இருக்கும்.
குருநாதர் நம்மளையும் நம்பித்தானே அந்த சிவலிங்கத்தை நம்ம கிட்ட கொடுக்குறாரு. டே இதை உன்னோட உயிர் உள்ள மட்டும் செய்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அது ஏதோ விதிவிலக்காக ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் நீ பஞ்சகவ்யம் சாப்பிட்டுட்டு வச்சு ஊற்றிக்கிட்டு செய்யின்னு சொன்னால் நாம் என்ன பண்ணுறோன்னா ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுத்த உடனே, அதனால தான் ஒரு சினிமா படத்தில் என்ன சொன்னாங்க, மன்னிப்பு என்பது எனக்கு தமிழில் பிடிக்காத வார்த்தை.
என்பது அகராதியில் பிடிக்காத வார்த்தை.
ஒரு இடம் கொடுத்துட்டோம்னா அது அப்படியே என்ன ஆகிடுங்க, வளர்ந்து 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 மேலே வந்துடும்.
வளரும் வளரும். ம்
அப்போ சிவபூஜை எடுத்த அன்பர்கள் எக்காரணத்தை கொண்டும், இதில் இன்னும் முக்கியமாக சொல்லப்போனால் பெண்கள் அந்த 3 நாளில் சிவபூஜை செய்யலாமா வேண்டாமா? சித்தாந்தம் படித்த மாணவர்களும் தேவாரம் திருவாசகம் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களும் அடியன் இடத்துல ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. நிறைய நம் ஆசிரியர்களிடத்துல எல்லாருமே கேட்குறாங்க, குருநாதர் இடத்துலையும் கேட்குறாங்க, செய்யலாமா கூடாதா? சிவபூஜை செய்கிற அன்பர்கள் முதல்ல பதில் சொல்லுங்கள்.
கண்டிப்பா செய்யணுங்கய்யா, கண்டிப்பா செய்யணும்.
செய்யணும். ஏன் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதை நான் கட்டாயமாக மறுப்பேன். அப்போ சிவம் உங்களுக்குள்ள இல்லையா?
உயிரே வந்து சிவம் சிவம்.
சிவம் இமைப்பொழுதும் கேவலத்தில் நீங்கள் இருப்பீங்க.
என் நெஞ்சில்
எங்க ஆன்மா பிறவிக்கு வாராத கேவல நிலையில இருக்கும் பொழுதும் இறைவன் அங்கே உங்களை காப்பாற்றுறான்.
பிறவிக்கு வந்து சகலரான பின்னாடியும் உங்களை காப்பாற்றுறான். அதுக்கு பின்னாடி முக்திக்கு போன பின்னாடியும் நம்மை காப்பாற்றுறான். இப்போ எல்லா நேரங்களிலும் நம் உடனாக இருந்து காக்கக்கூடிய இறைவன் அந்த உடம்புல நீங்கள் தீட்டுன்னு சொல்லப்படக்கூடிய நேரத்தில் இறைவன் நம்ம உடம்பு விட்டு வெளியே போயிடுவானா?
போகவே மாட்டோம்.
எங்கே நிறைஞ்ச பரம்பொருள்
போயிட்டான் அப்படின்னா இந்த உடம்பு சவமாயிடும்.
சவமாயிரும். ம். சிவமத்துக்கு உடம்பு.
அப்போ நீங்கள் அந்த காலங்களிலும் ஆலய வழிபாட்டுக்கு அன்னைக்கு போக வேணாம்னு சொன்ன காரணம் இருக்குது. ஏன்னா அன்று அவ்வளோ இன்றைய சுகாதாரம் போல் அன்றைக்கு இல்லை, அதனால் அவங்களால அங்கே போக வேணாம்னு தள்ளி வச்சாங்க. அந்த 3 நாளில் யாராவது நான் சீரியல் பார்க்கறது இல்லைங்க, செல்போனை 3 நாளைக்கு தொடர்றது இல்லைங்க, இப்படி யாராவது சாப்பிட்றது கூட இதுங்க, சாப்பிட்றது இன்றைக்கி ரெண்டாவது விஷயங்கம்மா, அதெல்லாம் அப்புறமேட்டு எப்போ இதெல்லாம் சலிச்சு போகுதோ அப்போ தான் சாப்பாடு, சரிங்களா?
சாப்பிட்றது. ஆ சரி, சரி.
அதெல்லாம் பசி வந்தாலும் இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்க வேண்டியதெல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் சாப்பாடு.
ஆ.
இப்போ ஏதாவது ஒரு நாடகம் போகுது, அந்த நாடகம் போனாக்க இங்கே அவசர அவசரமாக செஞ்சு சாப்பிடுவே, அது நாடகம் இன்னும் நாடகம் போயிடும், சமைக்கிறது அப்போ சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆ. ஓ! அப்படி சொல்றீங்களா? நீங்க ஓ சாப்பாட்டோட அது முக்கியமாயிருது அதனால. சரி, சரி, சரி.
அப்படி தான் நம்மளோட நிலைமை இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் தவிர்க்க முடியுமானா நம்மளால் முடியாது. ஆனால் சிவலிங்க பூசையை தவிர்த்துடலாம். ஏன்னா பெருமான் வந்து நம்மளை கேள்வியாக கேட்க போகிறான். அவன் கேள்வி கேட்குற மாதிரி இருந்தால் நாம் யார் ருத்ராட்சம் திருநீரை போட்டிருக்க மாட்டோம். அவன் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, ஒரு கைத்தை கட்டி விட்டுட்டாரு, நீ எவ்வளோ தூரம் வேணாலும் போய்க்கோ.
பாண்டிங்க அவர் உட்காந்து
போயிட்டு அது என்ன தெரியுமா, அந்த அந்த மாடு நினச்சிக்குமா, ஆஹா நம்மளை ரொம்ப ஃப்ரீயாக விட்டுட்டாங்க அப்படின்னு ஓடிட்டே இருக்கும்.
ம், ம், ம்.
ஓடிட்டே இருந்து கடைசியில் அந்த கயிறு எங்கே ஒரு லெவலுக்கு மேலே போனால் ஒரு சுண்டி இழுக்கும், எங்கே தொடங்குனுச்சோ அங்கேயே வந்துடும்
இழுத்து புடிச்ச வந்து
அங்கே
அந்த மாடு.
நிக்கும்.
வந்து சேர்றோம். இதுக்கு மேலே குதிரை போகாத பாரு வண்டியை
அவ்வளோதான், அந்த மாதிரி அங்கேயே வந்துடும். அது நீங்கள் பெரிய பெரிய காடுங்களில் அந்த கரும்பு தோட்டம் நிலம்பு இருக்கிற வரைக்கும் அந்த மாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த கயிறை நீளமாக விட்டு கட்டி விட்டுருவாங்க.
மேயும். மேய்ச்சலுக்கு.
அது கரெக்டாக அது சாப்பிடலான்னு போகிறப்ப கழுத்து எட்டாது. அப்போ என்ன பண்ணும், இங்கே இருக்கிறதையே சாப்பிட்டுட்டு இப்படியே வந்துடும். அது மாதிரி தான் நம்மளோட நிலைமை. அப்போ சிவபூஜை எடுத்துக்கூடிய அன்பர்கள் குரு துரோகம் செய்தால் அது பிரம்மத்தி தோஷத்தை தரும். அது வந்து சிவபெருமானால் மன்னிக்க முடியாத குற்றம். நல்லா தெரிஞ்சுங்க. குரு நிந்தனை என்பது நீங்கள் எந்த பூசை பண்ணாலும் போகாது. குருநாதரே பார்த்து மன்னிச்சா மட்டும்தான் உங்களுக்கு அந்த மன்னிப்பை ஒழிய வேறு யாராலையும் சிவபெருமான்கிட்ட போனே நீ எங்கேயோ அங்கே போய்க்க போய் என்னை ஆள விட்டுருன்றுவார். சிவபெருமானே அதை மன்னிக்க மாட்டார். நீங்கள் குருநாதர் இடத்துல போய் மட்டும்தான் மன்னிப்பு வாங்க முடியும். அப்போ குருவை எவ்வளோ மேலாக நம்ம அருளாளர்கள் போட்டியிருக்கிறாங்கன்னு பார்த்துக்குங்க. சிவபூஜை எல்லா நாட்களிலும் பண்ணலாம். நம்ம எப்பொழுதும் இறைவன் இதெல்லாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்யறதுக்காக பயிற்சிகள் தான் இதெல்லாம். அதில் நான் அந்த 3 நாள் தொட மாட்டேன், 4 நாள் தொட மாட்டேன்னு விட்டிங்கன்னா 5வது நாளும் தொடாமல் போயிடுவோம். இந்த ஸ்கூலுக்கு போகிறப்ப இப்போ லீவ் விட்டோன்னே எல்லாம் சந்தோஷமாக இருக்குங்க குழந்தைங்க. ஸ்கூல் திறந்தோடனே அந்த ஃபஸ்ட் நாள் போகிறதுக்குள்ளே அதுக்கிட்ட அதாவது
ஒரு தூரம் போகணுமா
ஸ்கூலில் போக மாட்டேன்.
அந்த அப்பா அம்மா படுற சித்திரவதை இவ்வளோதான் இருக்காது.
எவ்வளோ
சிரிக்கிறான் ஐயோ.
ஏன்னா அவங்க இல்லைம்மா நாளைக்கு போய்க்கிறேன், அந்த 8 மணி வரைக்கும் தூங்கி நைட்டு 12 மணி வரைக்கும் செல்லு பார்க்குறோம் எல்லா குழந்தைங்களும்.
டேய் அவரே தெரியலடா.
அதனால் 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் நாளைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு. இந்த சிவபூஜா 6 மணிக்குள்ளே பண்ணணும். பண்ணாமல் தூங்கிட்டோம்னா சரி பண்ணிக்கலாம். இந்த 3 நாள் விட்டுட்டாங்கன்னா 4வது நாள் என்ன பண்ணுவோம்?
அப்படி
சரி விடு, இன்னைக்கு ஒரு நாள், 3 நாள் இருந்துட்டோம், 4 நாள் நாளைக்கு பண்ணிக்கலாம்.
சரி.
அப்போ நாளை நாளை என்று அப்படியே என்ன ஆகிடுங்க, அப்படியே போயிடும்.
மாதம், ஒரு வாரம், 2 மாதம், ஒரு வருஷம், 3 வருஷம்.
அதனால் அதெல்லாம் எக்காரணத்தை கொண்டும் தவிர்க்கக்கூடாது. அப்படி சிவபூஜை செய்த தலம் யார்? இந்திரன் வந்து இங்கே சிவபூஜை பண்ணுறான். எதுக்காக பண்ணுறான் அப்படின்னா, இப்போ ஏன் நாம் இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கிறோம், அதுக்கு தான் காரணம் சொல்கிறோம்.
ஆ போய் ஆ போய் கேட்கலாம். ஏன் கோயிலை திறக்கல?
இங்கே வந்தால் பிரம்மஹத்தி தோஷம் போகும்.
கல் எடுத்து அடிச்சு விடுவேன்டா, கொஞ்சம் சொல்லு.
அப்போ நம்ம எங்கேயோ கொஞ்சம் வந்த உடனே போயிடுவோம்னு சாமி என்ன பண்ணுறாரு, கொஞ்சம் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது வினையெல்லாம். இதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் நம்ம மண்ணில் உட்கார வச்சோம்னா தான் இதை கொஞ்சம் சரி பண்ண முடியும் அப்படின்னு பெருமான் ஒரு முடிவு பண்ணணும்.
அத்தனை வராரு, அத்தனை மாசம். சரி, மண்ணில் உட்காரவே இல்லை, எல்லாம் தரையில் தான் உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
அதனால் என்ன பண்ணார், அங்கே இருக்கிற அர்ச்சகரத்துக்கு வேறு பக்கம் அனுப்பிவிட்டு, நீ கொஞ்சம் லேட்டாக வாப்பா, அவங்க ஃபோன் பண்ணுவாங்க, நான் ஃபோன் பண்ண சொல்லுவேன், பண்ணுவாங்க, நீ என்னன்னா ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வரேன்னு சொல்லு அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, சுந்தரமூர்த்தி பெருமானுக்கு ஒற்றியூரில் போய், நீ என்ன பண்ணிட்ட சங்கிலியார, நான் மரத்தில் இருப்பேன், நீ சாமி முன்னால் வேணா மரத்தில் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, சத்தியம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுன்னு சொல்லுவார்.
அப்போனா அப்போனா வினா பண்ணுறவங்க மட்டும் தான் மண்ணில் உட்காந்துட்டு இருக்கிறோம். அப்போனா இந்த அம்மா மட்டும் தான் நல்லா அம்மா. அவனுக்கு தான் மண்ணில் உட்காந்துட்டேன். வெயிட் பண்ண
அந்த மாதிரி நம்ம சாமி எல்லாம் வைத்து வாங்க வல்ல பெருமான், எப்படி வேணாலும் எதை வேணாலும் செய்வார். அவருடைய விளையாட்டை நம்மளால் கண்டுகொள்ளவே முடியாது. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஐயர்கிட்ட சொல்லிவிட்டாரு, நீ எங்கேயாவது போயிடு, அவன் வருவான், ஃபோன் பண்ண சொல்லுவேன், ஃபோன் பண்ணுவான், நீ என்ன சொல்கிற அரை மணி நேரம் கழிச்சு வரேன்னு சொல்லு, அவன் போகக்கூடாது, நான் விட மாட்டேன்.
அளவே கிடையாது.
அவன் அதையும் மீறி போனான்னா அங்கே எங்கேயாவது வண்டியை நிறுத்திடுவேன், நீ கவலைப்படாத, நான் இங்கேயே உட்கார வச்சுறேன், அவங்க கொஞ்சம் வினையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அங்கே உட்காந்துட்டு போனால் தான் சரியாகும்னு சாமி இப்போ நம்ம இங்கே உட்கார வச்சு நம்மளுடைய பிரம்மகத்தி இல்லைன்னா நம்ம கட்டாயமாக உட்கார மாட்டேங்க.
நல்லா கண்டக்டரா
சாமி வந்தோடனே தரிசனம் பண்ணியிருந்தோம்மா, திருச்சிற்றம்பலம் போயிட்டே இரு, அவ்வளோதான், போய் சாப்பாடு ஏற்றி நீ பூம்புகார் வந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம், கிளம்பியிருப்போம்.
பூம்புகாரில் சோறு போட போகிறீங்களா எல்லாத்துக்கும்?
அதனால் சுவாமி பார்த்தாரு, இதோ இத்தனை காலமாக வந்துக்கிட்டு இருக்குதுங்க, கொஞ்சம் வினையை நீக்கி விட்டுறேன், நீ கொஞ்சம் லேட்டாக மட்டும் வா, நீ எதுவும் அவசரப்பட்டு வந்து திறந்துடாத, அதெல்லாம் ஓடி போயிடும், மறுபடியும் இதுங்கெல்லாம் நான் ஒன்று சேர்த்து பிடிக்க முடியாது, இப்போதான் நானே கஷ்டப்பட்டு இந்த ஒரு மாசமா இதுங்கெல்லாம் ஒன்று சேர்த்து கொட்டிட்டு வந்திருக்கிறேன், மறுபடியும் விட்டுட்டீங்கன்னா இந்த ஆன்மாவை மறுபடியும் நான் முன்னேற்ற முடியாது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாரு சாமி, அவரை கொஞ்சம் லேட்டாக வர வச்சுக்கிறார்.
இந்த வாழைப்பூ போட்டா இந்த இதுக்கே மட்டும்
அதனால தான் நம்ம நண்பர் கூட போயிட்டு வந்துடலாமான்னாரு, போயிட்டு வருவோமான்னு தெரியாது, அதனால் நம்ம இங்கே இருந்து பிரம்மஹத்தியை முடிச்சுட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரம்மஹத்தி இருந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு தெரிஞ்சுங்க, எதுலையுமே முன்னேற்றம் இருக்காது. நம்ம தொழிலோ வீட்டிலையோ எதுலையுமே முன்னேற்றம் இருக்காது, அது ஒரு இருள் அடைந்த வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதனால தான் நீங்கள் திருவிடைமருதூர் போனீங்கன்னா பிரம்மஹத்தி பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பாங்க உட்காந்துட்டு இருக்கும், போயிட்டு இதுலேயே வந்துடாதுன்னு விடுவாங்க, ஏன்னா வந்தினா மறுபடியும் பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு சொல்லிடுவாங்க. நீங்கள் அப்படியே போய் அம்பாளை பார்த்துட்டு தான் வெளியே வரணும். அந்த பிரம்மஹத்தி அவ்வளோ வலிமையானது. வரகுண பாண்டியனை இவ்வளோ தான் சிரமப்படுத்துனுச்சுன்னே இல்லை, யாருக்கெல்லாம் ரொம்ப சிரமங்கள் ஏற்படுதோ அவங்க இது போன்ற கொடிய பாவங்களை செய்திருப்போம்னு நினச்சிக்கிங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும், நேராக நம்ம சிவபெருமான்கிட்ட தான் வரணும். போய் வேற எங்கேயாச்சும் அங்கே விளக்கு போகிறேன் இங்கே விளக்கு போகிறேன் அந்த மந்திரவாதியை பார்க்குறேன்னு போனோம்னா கடைசியில் அந்த மந்திரவாதியோடு சேர்ந்து மந்திரவாதியை நாமளும் ஆகிடும். நம்ம இந்த மந்திரவாதிகிட்ட தான் வரும்.
வடிவேலும் திருமுகமும் பையே நிறைத்தனன்.
அவர்கிட்ட வந்தோம்னா தான் வேலைக்கு ஆகும். அதனால் இங்கே வந்து இந்த தலம் நண்டு பூசித்த தலம். இங்கே வந்து நண்டு பூசை பண்ணியிருக்குது. இந்திரன் பூசை பண்ணியிருக்கிறான். பரமேஸ்வர லிங்கத்தை பூசிதால் இது 100 அஸ்தமேகா யாகம் பண்ணிய பூசை பயணம் கிடக்கு. ஒரு அஸ்தமேகா யாகம் என்பது என்னங்க?
1000 குதிரை.
ஆமாம், 1000 குதிரை, 1000 பசு, 1000 யானைகளை வைத்து பண்ணக்கூடிய பூசை அது. அந்த யாகம் அது 100 பண்ண புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த யாகம் 100 பண்ணிங்களா என்ன புண்ணியமோ அந்த புண்ணியம் இந்த ஆலய வழிபாட்டினால் உங்களுக்கு கிடைக்கும். 100 அஸ்தமேகா யாகம் பண்ணால் என்ன கிடைக்கும்?
பதவி கிடைக்கும், இந்திர பதவி கிடைக்கும்.
ஆமாம், 90, 100, 2 3 பண்ணிட்டீங்கன்னாவே இந்திரனுக்கு பொறுக்காது. யாரையா ஒருத்தன் அனுப்பிவிட்டு முடிச்சிருவான் யாகத்தையே. ஏ என் பதவி காலியாயிருந்தா எனக்கு இன்னும்.
என்னோட பதவிக்கே ஒருத்தர் வர்றாங்க.
ஏன்னா இன்னைக்கு நம்ம பதவிக்காக அதெல்லாம் இந்திரன்ட்டு கற்றுக்கிட்டது தான். நம்ம பதவியெல்லாம் எப்படி கற்றுக்கிட்டோம்னா இந்திரன்ட்டு கற்றுக்கிட்டோம். நம்ம பதவி காலி ஆகுதுன்னா கட்டாயமாக அதை விட மாட்டோம். அது என்ன பண்ணுவான், அவனை எதையாவது ஒரு குற்றத்தை சொல்லி நவுத்திடுவான். இந்திரன் பார்ப்பான், 90 வரைக்கும் விட்டுருவான். 99 வந்துட்டான்டா, இன்னும் ஒன்று மட்டும் அவனை பண்ண விட்டுறாது, என் பதவி காலி ஆகிடும். அதனால எவனாவது போய் அவனை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இந்திரன் நம்மளை காலி பண்ணிடுவான்.
விட்டுருவாரு.
அந்த வேலையும் இங்கே இல்லை. ஏன்னா அவனே இங்கே வந்து தான் வழிபாடு பண்ணிக்கிறான் இந்திரனே. அப்போ 100 அஸ்தமேகா யாகம் பண்ண புண்ணியம் என்னவோ அந்த புண்ணியம் இங்கே கிடைக்கும். இப்போ பாவம் நீங்கினுச்சு, எது பிரம்மஹத்தி நீங்கினுச்சு, புண்ணியம் கிடைச்சிருச்சு. சரிங்களா? ஒன்று நீங்கன்னா அந்த இடத்து எப்பயுமே எம்டியாக இருக்காது, ஒன்று ஃபுல்லாகும்.
பாவம் நீங்கி புண்ணியம்.
ஆமாம், அல்லல் அறுத்து அடியேனை ஆண்ட அப்படிம்பார். அல்லல் அறுத்து அடுத்து என்ன தரணும்? இன்பத்தை தரணும். அந்த இடத்துக்கு ஃபுல் பண்ணணும். வெறும் எம்டி டம்ளராக வைக்கக்கூடாது. தண்ணி எடுத்துட்டோமா அடுத்தது இளநீ உடச்சி ஊற்றணும்னா தான் அது இனிப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி ரொம்ப புண்ணியம் பெற்ற ஒரு தலத்துக்கு சுவாமி நம்மளை கொண்டு வந்துக்கிறாங்க. கருவறை சுவர் வெளிப்புறத்தில் மன்னர் சிவலிங்கத்தை பூசிப்பது போன்ற சிலை உள்ளது. அப்படின்னு நீங்கள் தட்சிணாமூர்த்தி பார்த்து வந்தீங்கன்னா அது தெரியும். சுவாமி சிவலிங்கத்துக்கு வில்லும் வச்சு சாத்தி பூசை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வீடியோ கூட நாம் எடுத்திருக்கோம். பெற்றமரும் பெருமானே அல்லல் பேசுவது மற்றோர் பேச்சிலோ அப்படின்னு சொல்றாரு சம்பந்தர். அதாவது பெருமானை பற்றி பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்பது அப்பர் பெருமான் வாக்கு.
இரவானாலே
அதையுமே சம்பந்த பெருமானி இந்த தளத்தில் சொல்றார். என்ன சொல்றாருன்னா, பெற்றமரும் பெருமானே அல்ல, பெருமானை தவிர வேற பேசுவது மற்றோர் பேச்சிலரே. பெருமானை பற்றி பேசாத பேச்செல்லாம் அது வீண் பேச்சு.
பேச்சே இல்லை.
ஏன் பேச்சு
இங்கே வந்து அதாவது அடியார ஆகாத இன்னைக்கு நிறைய அன்பர்கள் இருக்கிறாங்க. அவங்ககிட்ட கேள்வி பாருங்க, அவங்கெல்லாம் சிவனடியார்னா ரொம்ப பரவாயில்லைங்க, அவங்க சிவபெருமானுக்காகவே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனடியார் திருக்கூட்டத்தில் உள்ளார வந்து பாருங்க, அங்கே உலக மக்களே ரொம்ப ரொம்ப பரவாயில்ல, உலக மக்களே ரொம்ப ரொம்ப பரவாயில்ல. இங்கே வந்த பின்னாடி தான் போட்டி பொறாமை அத்தனையும் இருக்குது.
எத்தனையோ வந்துருது.
அவன் தான் செய்யணுமா, நான் செய்யக்கூடாதா, இவன் தான் இதை பண்ணணுமா, நான் பண்ணக்கூடாதா, அவனுக்கு மட்டும்தான் பத்திரிக்கை வைப்பாங்களா, எனக்கு வைக்கக்கூடாதா? ஒரு திருக்கூட்டத்தில் இத்தனை பிரச்சனை இருக்குது. முதல்ல திருக்கூட்ட தலைமை என்பது நம்ம எல்லாருக்கும் உலகத்தில் உள்ள அத்தனை சிவனடியார் திருக்கூட்டங்களுக்கும் ஒரே தலைவர் தான்.
சுந்தரமுத்திரன்.
ஆமாம், தலைமிசை வைத்து வாழும் தலைமை நம் தலைமை அவர் தான்.
நம்பியாரூரர். தலைமை நம் தலைமையாகும்.
ஏன்னாங்க நம்ம பல தலங்கள் போகிறோம், பல அடியார் திருக்கூட்டங்களில் தொடர்பில் இருக்கிறோம். ஆனால் இருக்கக்கூடிய நாம் என்ன பண்ணுறோன்னா, எனக்கு மரியாதை கிடைக்கலன்னு நினைக்கிறோம். இப்போ எனக்கு மரியாதை கிடைக்கலன்னு நினைக்கிறோம். மரியாதை நாம் கேட்கவே கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, மரியாதை என்பது நாம் கேட்டு பெறக்கூடியது அல்ல, தானாக வரக்கூடியது.
கேட்டு வாங்குறதல்ல.
அடியாராக இருக்கக்கூடிய நீங்கள் நாம் என்னைக்கும் மரியாதை எதிர்பார்க்கவே கூடாது. மரியாதை வேணும்னு நினச்சோன்னா நாம் அடியாராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள் அப்படின்னு நாமெல்லாம் முடிவு பண்ணிக்கலாம். எவ்விடத்திலும் மரியாதை இருக்கக்கூடாது. நான் அந்த அந்த இடத்துல போய் நான் செய்யணும், இங்கே எல்லாம் நம்மளை எவ்வளோ வேணாலும் அவங்க அசிங்கப்படுத்துவாங்க. அதெல்லாம் வாங்கி கொண்டும் தாங்கி கொண்டும் தான் நாம் போகணும்.
பணி.
நாம என்ன செய்ய வந்தோமோ அதை மட்டும்.
திருக்குறள் சொல்லுங்க டீச்சர். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல.
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.
தலை.
இப்போ தலைமை ஆகணும்னா என்ன பண்ணணும்?
பேச்சு பேச்சு வாங்கி ஆகணும்.
இகழ்வாரை பொறுத்துக்கணும்.
பொறுக்கணும். எப்படி பொறுத்துக்கணும்? இந்த நிலத்தை கலப்பை எப்படி ரெண்டாக பிளக்கும், அதை தாங்கிக்குது இல்லையா அந்த நிலம்.
பூமி
அது தாங்கினதுனால தான் என்ன தருதுங்க நமக்கு நெல்லம்பயிரை விளைவு விவசாயத்தில் கொடுக்குது.
வெளிச்சம்.
ஏய், என்னடா கம்முன்னுறா மண்டையா?
அதுபோல நாமும் நம்ம எவ்வளவு நம்மளை காயப்படுத்தினாலும் அவர்களை தாயன்போடு அரவணைச்சிக்கிட்டே போகணும். அதைத்தான் இறைவன் நமக்கு செய்து கொண்டிருக்கிறான்.
நன்றி
அப்படியா?
நாம் ஒவ்வொரு பிறவியிலையும் இறைவனை மதிக்கிறது கிடையாது.
நான் எங்கள் அப்பா டார்ச்சர் பண்ணுறேன்ல.
ஏய், சண்டிகேஸ்வரர்ல போய் பகவான் கடல்ல மாதிரி சவுண்ட் வருதாமா?
அவனை எவ்வளோ கேவலப்படுத்தணுமோ படுத்துகிறோம், நன்றியோடு இருக்கிறது கிடையாது.
கேவலப்பட்டா போய் கேட்குறோம்.
நமக்கு எவ்வளோ கோபம் வருது. ஒருத்தனை மட்டும் நன்றி ஒரு 10 ரூபா வாங்கி தின்னு இருப்பான்.
டேய்,
நன்றி சொல்ல என்ன கோபம்
போயிட்டு ரமேஷா.
அவன் உடனே 10 ரூபா வாங்கி சாப்பிட்ட உடனே அவன் அதை கேட்கல, நான் சொல்கிறதை கேட்கல, உடனே நன்றி கெட்டவன்டா
இதை தான்டா கரெக்டா இருக்கும்.
அப்படின்னு ஒரே வார்த்தை.
சொல்கிறோமா இல்லையா? ஆனால் இறைவன் எத்தனாயிரம் கோடி பிறவி, நாமெல்லாம் 1-2 இல்லைங்க, பல லட்சம் பிறவிகள் எடுத்திருக்கிறோம்.
பிறவிகள்
அத்தனை பிறவிகள்லையும் இறைவன் என்ன பண்ணான்? மன்னிச்சிக்கலாம் மன்னிச்சிக்கலாம், இன்னைக்கு திருந்தும் நாளைக்கு திருந்தும், இன்னைக்கு திருந்தும் நாளைக்கு திருந்தும். அம்மாவுக்கே ஒரு எல்லை தாங்க உண்டு. அதனால தான் நம்ம சாமி என்ன சொல்கிறாங்க, தாயினும் சால பரிந்துன்னு சொன்னது காரணம், தாய் ஒரு எல்லைக்கு மேலே போனால் போடா அப்படின்னு விடுவான்.
பருந்து
ஆனால் இறைவன் என்னைக்கும் நம்மளை அப்படி மட்டும் கைவிடவே மாட்டான். அப்படி ஆமாம், நீங்கள் கேவலத்தில் இருந்தப்போ விட்டுருந்தானா நம்ம பிறவிக்கு வந்திருக்க மாட்டோமே.
கலித்தால் ஒருவர் யாரும் இல்லை.
நாம் இவரை படுத்த அவருக்கு நாம் அவரோட சொல் பேச்சு கேட்க மாட்டாங்கிறது அவருக்கு தெரியுமா தெரியாதா?
கண்டிப்பா தெரியும்.
கட்டாயமாக தெரியும். இருந்தாலும் திருந்துன்னு ஒரு நம்பிக்கையில் கொண்டு வந்து போட்டுக்கிறாருங்க.
எப்படியாவது அது பிடிச்சிட்டு போயிடணும்.
ஆமாம், அதுக்கு தேவாரம் திருவாசகத்தை கொடுத்து இதை பாடு. நான் பாட மாட்டேன் சாமி. சரி, ஒரு குருநாதரை சொல்லி அஞ்சலி சொல்கிறேன், அதுவும் சொல்ல மாட்டேன் சாமி. வேற என்ன? சரி, போகிற போக்கில் எனக்கு ஒரு வில்வத்தையாவது பறித்து போட்டுட்டுப்பா, அதுவும் என்னால் முடியாது சாமி. சரி, யாருக்காவது ஒரு கொஞ்சம் சாப்பாடு, இதெல்லாம் திருமூலர் சொல்லிக்கிறார், நான் சொல்லலை. இல்லைப்பா அதுவும் முடியாது.
யாவருக்குமா?
சரி, இல்லை நான் நாலு நல்ல வார்த்தையாவது சொல்லிட்டா, அதுவும் என்னால் முடியாது சாமி. அப்படி ஒன்றுமே பண்ண முடியாது.
சரி.
யாருக்காவது நல்லது நம்ம பேசுகிறோம், அடியாராக இருக்கிற நாம் யாரும் கோவிச்சுக்க வேணாம், என்ன உள்படவே சொல்லிக்கிறேன். அடியாரை நாம் யாராவது குற்றம் சொல்லாமல் இருக்கிறோமா?
அதுதான் பெரிய இது
நினச்சி பாருங்க. அடியாராக இருக்கிற நாம, ஒரு துறையில் இருக்கிற நாம என்ன சொல்கிறோம்?
புறங்கூறுதல்.
புறம் கூறுதல் செய்து கொண்டே தான் இருக்கிறோம். இது என்னைக்கு நாம் மாற்றிக்கிறோமோ அன்னைக்கு தான் நாம் முதல்ல அடியாருக்கான தகுதியவே பெற
என்னடா பண்ணி போறியா?
தகுதியே பெறலாம்.
முடியும், அப்ளிகேஷனே போட முடியும்.
இல்லை, காய் வெட்டிக்கிட்டே பண்ணி போறியா?
இன்னைக்கு சாமி நாம் மீது வைத்த கருணையின் காரணமாக நமக்கு திருவேடம் கொடுத்துருக்குறாங்க,
வெட்டியே கிடைக்காதுடா.
ம்.
சிவபூஜை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அது எதுக்காகனா கொஞ்சம் பக்குவப்படணுங்கிறது தான். ஒரு சிறைச்சாலையில் இருக்கிறாங்க, ஜாமீன் கொடுத்தா என்ன பண்ணணும் அவன்? அதுக்கு மேலே போய் எந்த சத்தமும் இல்லாமல் இருந்தானா அந்த ஜாமீன் மேலும் தளர்க்கப்பட்டு தண்டனைகள் குறைக்கப்படும்.
ம். வெளியிலே இருப்பான். ம்.
நீ இங்கே வந்து முதல் இருந்ததை அதிகமாக அட்டூழியம் பண்ணால் என்ன பண்ணுவார்? மறுபடியும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க.
புடிச்சு உள்ள போட்டுருவாரு. ஜாமீன்ல தான் நம்மலாம் இருக்கிறோம்.
ஆமாம், நம்ம எல்லாம் ஜாமீனில் தான் இருக்கோம், ஜாமீனில் தான் இருக்கிறோம் நாம் எல்லாருமே. எப்போ வேணாலும் நம்ம ஜாமீன் ரத்து செய்யப்படலாம்,
செய்யப்படும்.
கரெக்டாக வந்தால் விஷயம்.
ரத்து செய்யப்படலாம். ரத்து செஞ்சிட்டோம்னா மீண்டும் சிறையில் அடைக்கப்படுவோம்.
சிறையிலே போக வேண்டியதுதான்.
அதனால் அந்த ஜாமீனை இருக்கிற வரைக்கும் நம்ம சரியாக பயன்படுத்திக்கிட்டு இறைவன் திருவடி எப்படி பிடிக்கணுங்கிறத பார்த்துக்கிட்டு நாம் இறைவனுக்கிட்டு இந்த மாதிரி தலங்கள் எல்லாம் உள்ளார போய் பாருங்கள், இரட்டை லிங்கம் இருக்கும்.
அமைதியா.
ஒரே பானத்தில் இரண்டு ஆவுடை இருக்கும், ஒரே ஆவுடையில் ரெண்டு பானம் இருக்கும்.
நம்ம உள்ள போய் பார்த்துன்னு வரோம்.
ஆமாம், உள்ள இந்த பக்கம் இருக்கும் பாருங்கள், இந்த பக்கம் இருக்கும்.
இந்த பக்கம் இருக்கும்.
அப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மூர்த்தமாக இருக்கும், மூர்த்தமாக இருக்கும்.
ஒரே பொண்ணு. பெரிய பெரிய ரெண்டு இல்லை. ரெண்டு லிங்கம். ம்.
அங்கே ஒரே ஆவுடையில் ரெண்டு பானம் இருக்கும். நீங்கள் அதையும் தரிசனம் பண்ணுங்கள்.
அப்படியா? இந்த பக்கம்.
அதே மாதிரி அந்த அரசன் பின்னாடி பக்கம் போனீங்கன்னா தட்சிணாமூர்த்தி பார்த்துட்டு வரும்பொழுது அரசர் லிங்கத்தை பூசை பண்ணுற நிகழ்வெல்லாம் இருக்கும். இதெல்லாம் தரிசனம் பண்ணுங்கள். இப்படி நண்டு, கழுதை, சிலந்தி, யானை, பாம்பு இதெல்லாம் பூசை பண்ணதெல்லாம் பண்ணுது. ஆனால் மனுஷனாக பிறந்த நாம இந்த ஞாயிற்றுக்கிழமையில ஒன்று நம்மளால் விட முடியல. ஞாயிற்றுக்கிழமையில ஒன்று சாப்பிட்றத நம்மளால் விட முடியல. அதனால் நாங்கள் அந்த அன்னைக்கு சிவபெருமான் கோயிலுக்கே லீவ் விட்டுறோம். அப்புறமேட்டு ஒரு ஜாதகத்தை எனக்கு பிரச்சனை வந்துடும். ஜாதகாட்டு கொண்டு போனோன்னே, நீ ஞாயிற்றுக்கிழமையில போய் பைரவருக்கு 4 to 6 விளக்கு போடு, அரளி பூ மாலை வாங்கி போடு, பூசணிக்காய் நண்டா வெட்டி ஒரு விளக்க போடு, அப்புறம் இதெல்லாம் தூக்கி போட்டு அப்புறமேட்டு தான் என்ன பண்ணுறோம், பைரவருக்காக அவர் எத்தனை வாரம் சொன்னாரோ அத்தனை வாரம் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்கும்.
அப்புறம் வருவாங்க. போடு தேங்காயில விளக்கு போடுங்க போடுவாங்க. அப்படியா? அத்தனை
சரிங்களா? அதுவே ஒரு சரியாக இருப்போமானா இருக்காது, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்போம். அந்த மாதிரி தான் நம்மளுடைய நிலை இருந்தது.
மண்டையா அவனை கூப்பிடுறா.
நம்மளை சுவாமி எதுக்காக அப்படி கொண்டு வராங்க அந்த சிறுதெய்வ வழிபாடுலாம் அப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக முன்னுக்கு வரணுங்கிறது தான். இந்த விரதங்கள்லாம் மேற்கொண்டு இப்படி பூசைக்கெல்லாம் போனால் பழக்கப்பட்டுரும்.
கண்ணாடியா
இப்போ ஐயப்பன் கோயிலுக்கு 48 நாள் இருங்கிறாங்க.
இந்த புடி
ஏன் அப்படின்னா ஒரு 48 நாள் ஒருத்தன் கண்டினியூவாக ஒரு செயலை செய்துட்டானா அடுத்தது என்ன ஆயிடுங்க, 49ஆம் நாள்
உள்ளார போய் சாமியை மட்டும் பார்த்துட்டு இருந்தாரு. எப்படி தானே
மறுபடியும் வந்துடும்.
அது தானாக வந்துடும். நீங்கள் ஒரு வாரம் 4 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு பாருங்க, அடுத்து 8வது நாள் அதே மணிக்கு தூக்கம் விழிச்சிரும்.
மறுநாளே நல்லா. ஆமா தூக்கம்
நாமளா சரி நம்ம என்ன கழிச்சு தூங்கலாம், எந்திரிக்கலாம் எந்திரிக்கலாம், தூங்கினா தானே ஒழிய. ஆனால் அது சரியாக நீங்கள் மார்கழி மாதம் முழிச்சு பழகிருங்க, தை மாதம் 1ஆம் தேதி கரெக்டாக அந்த தேதிக்கு உங்களுக்கு தூக்கம் விழிச்சிரும்.
இழுத்துட்டோம். ம்.
இதெல்லாம் ஆன்மாவோட இயல்பு. அதுக்கு தான் அந்த விரதங்கள் எல்லாம் மேற்கொள்வது, அந்த பூசைகள் எல்லாம் பண்ணுறது.
ஏய் அமுதா கூப்பிடு. எனக்கு ஃபோன் வருதுடா.
இதெல்லாம் நாம் அடியாராக இருக்கக்கூடிய நாம் அதே மாதிரி சரியைக்கு வந்துட்டோமா அடுத்தது கிரியை பார்க்கணும்.
யாரு?
கிரிக்கு வந்துட்டோமா யோகத்துக்கு போகணும். யோகம் வந்துட்டோமா என்ன பண்ணுவோம்?
தள்ளிட்டு போடா.
ஞானத்துக்கு.
யோகம் செய்ய மாட்டேன்னு இருக்கக்கூடாது.
ஏய் ஆஃப் பண்ணி போடு, ஆஃப் பண்ணி போடு, ஆஃப் பண்ணி போடுறா.
திருவெங்காடு கோயில் சேர்த்து அந்த 11 சிவாலயங்களும் 20 கிலோமீட்டர் இதுக்குள்ள அமைஞ்சிருக்கு. எல்லாம் எப்படி அமைய பெற்றதுன்னு வரலாறு பார்த்தோம் அப்படின்னாக்கா, முன்னொரு காலத்தில் அம்பாள் வந்து தாட்சாயணி நாமம் கொண்டு தக்ஷன் மகளாக பிறந்து சுவாமியோட, அதாவது சுவாமி அவனை முடிச்சு கையில இருக்கும்போது சுவாமியோட பேசுற மாதிரி தக்ஷன் செய்யக்கூடிய யாகத்தில் கலந்து விரைவினால 51 சக்தி பீடங்கள் உருவாக, அதன் விளைவாக சுவாமி வந்து ரொம்ப கோபம் கொண்டு உக்கிரதாண்டவம் ஆடவும், அவர் தலையிலிருந்து 11 முடிகள் கிளம்பி இங்கே வந்து விழுந்து தனித்தனி ருத்ரர்களாக உருவாகி தனித்தனி ருத்ரதாண்டவம் ஆடவும், இந்த பூலோகமே தாங்காத எல்லாரும் ரொம்ப பயந்து போயிட்டு நேரம் மகாவிஷ்ணு போய் மகாவிஷ்ணு வந்து நிறைய இடங்களில் சுவாமியாக மகாவிஷ்ணுவாக வணங்கி வேண்டியும், நிறைய இடங்களாக வந்து மோகினி அவதாரம் கொண்டும் சுவாமியை வணங்கி வேண்டி அவரை சாந்தப்படுத்தி அப்படி அமையப்பெற்றதான் ஒவ்வொரு ருத்ரஸ்தலமும் பக்கத்துலேயே ஒவ்வொரு வைணவ ஸ்தலமும். திருக்காட்டுப்பள்ளி பக்கத்திலே பார்த்தன்பள்ளி இருக்குது. 120 திவ்யதேசங்களில் பார்த்தன்பள்ளி இருக்குது. 220 பாடப்பட்ட ஸ்தலம் இது நம்ம கோயில் உண்டு. இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ரெண்டும் தான். முதல்ல பிரதானமானதில் வந்து திருவெங்காடு ஈசான பீடம். அந்த 11 கோயில்களில் பிரதானம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈசான அழைக்கப்படக்கூடிய திருவெங்காடு ஸ்வேதாரண்ய சுவாமி ஈசான பீடம். ரெண்டாவது அகோர பீடம். ஈசான பீடம் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னாக்கா, உங்களுக்கு இந்த மருத்துவாசன், அதாவது அந்த அகோரமூர்த்தி அவதரிச்ச ஸ்தலம், அந்த வரலாறு தெரியும் இல்லையா? அகோரமூர்த்தி அவதரிச்ச ஸ்தலம். மருத்துவாசன் ராசன் வந்து சுவாமியை நோக்கிய தவம் இருந்து சாகா வரம் வேணும் அப்படி வேண்டி கேட்கவும், சுவாமி எது தர முடிய வரதை கேட்கணும். சூலாயுதம் வந்து வரமாக வாங்கிக்கிறான். சுவாமி கையில் இருக்கிற சூலத்தை வந்து வரமாக வாங்கிட்டு அது எல்லாரையும் அதை வச்சுக்கிட்டு எல்லாரையும் துன்புறுத்தி எல்லாரையும் தேவ இந்திரலோகம், பிரம்மலோகம், விஷ்ணுலோகம் அனைத்தையும் தவ கோலத்தில் இருக்காரு. நந்தியம் பெருமானுக்கு சொல்கிற அத்தனை குறைகளையும் கேட்டுட்டு அவரே போருக்கு போறாரு. சுவாமியோட காலத்தை தவத்தை கலைக்க நான் போறேன்னு சொல்றது அவர் போறாரு. நிறைய வந்து சங்கநாதம் முழங்கிட்டு அந்த பூதகன் பக்கத்திலே இருக்கிறதா சாட்சி.
அம்மா கொஞ்சம் இல்லம்மா, தலையை கொஞ்சம்.
நீங்க இருந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னாவே.
பட்டினத்தடிகள் திருவடிகள் போற்றி போற்றி பெருமானி.
போயிட்டு தான் போயிட்டு வெளியே வந்துட்டோம்.